வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். வருகின்ற மே மாதம் 11/5/2025 அன்று மாமல்லபுரத்தில் வன்னியர் இளைஞர் பெருவிழா வெகு சிறப்பான முறையில் மாநாடு நடைபெற உள்ளது. இதில் மக்கள் காவலர், மனிதநேய பற்றாளர், வாழும் தெய்வம் மருத்துவர் ஐயா பேருரை நிகழ்த்த இருக்கிறார். அவரோடு பாட்டாளி மக்கள் கட்சி டாக்டர் அன்புமணி ராமதாஸ் மற்றும் அரங்கை வேலு, கௌரவ தலைவர் GK மணி, பூத்தா அருள்மொழி, AK மூர்த்தி ஆகிய ஜாம்பவான்கள்லாம் பேருரை நிகழ்த்த இருக்கிறார்கள். அதற்காக நமது ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அடுத்த அம்மூர் பேரூராட்சியில் சுவர் விளம்பரம் மிக பிரம்மாண்டமாக எழுதப்பட்டுள்ளது. இந்த சுவர் விளம்பரமானது KL Ilavazhagan, SP Shanmugam மாவட்ட செயலாளர் மேற்கு அவர்கள், N Subramani, E Gnanasoundari, MK Murali, ப சரவணன், M Sarathi, J Janakiraman, வா மணிவண்ணன், ஆ ப லட்சுமணன், ராஜேந்திரன் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள், அவர்களோடு ஏ ரவி, தங்கராஜ் அம்மூர் பேரூராட்சி செயலாளர் அவர்கள், விநாயகம், GK Vel, Manimekalai, M Manikandan, ப பாரதி, சே Satish, C Tamilarasan, AK Srinivasan, M Sathyamoorthy, Shanthi Pulikesi, ஆ Ilango, M Dayalan, AK Srinivasan, P Saravanan, Porkodi Nagarajan, A Ethuraji, P Babu மற்றும் அவர்களோடு Rajeswari Panchacharam, C Murali, Thilagam Subramani, J Anandan, S Sampath, T Rajendran, M Sakunthala, K Thukkaraman, Usha Saravanan, Sumathi Raja, Pulikesi P Saravanan, A Chandraraj Natarajan, C Murali, Govindaraji, ஆ க Senthil, Parthiban, Sunilkumar, K Kunalan, A Ajithkumar, A Raja, L Chandran, L Raja Nedunchezhiyan இவர்களோடும் அம்மூர் பேரூராட்சியில் உள்ள உறுப்பினர்களோடு கலந்து இந்த அற்புதமான பிரம்மாண்டமான விளம்பரத்தை அம்மூர் பேரூராட்சியில் எழுதப்பட்டிருக்கிறார்கள்.
இதில் சிறப்புமிக்க இந்த அமைப்பை அமைப்பாக எழுதியுள்ள டி. புலிகேசி, முன்னாள் பாட்டாளி மக்கள் கட்சி நகர செயலாளர், வன்னியர் சங்கம், பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் எம். சாரதி இவர்களோடு இணைந்து இந்த மாபெரும் மே மாதம் 11ஆம் தேதி.